உலகத் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். இக்காணொலியில் நாம் காணவிருப்பது திருக்குறள் 11வது அதிகாரம் செய்ந்நன்றி அறிதல். அதில் 109வது குறளைத்தான் காணப்போகிறோம். கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். பொருள் என்னவென்றால், ஒருவர் நம்மை கொலை செய்துவிட்ட அளவிற்கு நமக்கு இப்பொழுது துன்பத்தை செய்திருந்தாலும் அவர் முன்பு, அதாவது நம்முடன் பழகிய நாள்களில் நமக்கு ஏதேனும் ஒரு நன்மையை செய்திருப்பார். அதை இப்பொழுது எண்ணி பார்த்து விட்டோம் என்றால் இப்பொழுது அவர் செய்த அந்த கொடுமை நம் உள்ளத்தை நெருங்காது, நம் உள்ளத்திலிருந்து நீங்கிவிடும். எவ்வளவு அருமையான கருத்து. கோச்சடையான் படத்தில் கூட வரும், சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், எதிரிகளை வெல்ல எத்தனையோ வழிகள் உண்டு, முதல் வழி மன்னிப்பு. அது என்ன முதல் வழி அப்படின்னு நான் சொல்கிறேன் நினைக்காதீங்க, அவர் அப்படி தான் சொல்லுவார். அதுவே ஒரு அழகாக தான் இருக்கும். முதல் வழி அப்படின்னு சொல்ல மாட்டார். இதெல்லாம் ரொம்ப ரசித்து பார்க்கணும். தமிழில் பற்று இருந்துச்சுன்னா இதெல்லாம் உங்களுக்கே தெரிய வந்துடும் எப்படி உச்சரிக்கிறாங்க. அவர் வேற்றுமொழி ஐயா இல்லையா, அதனால் அவர் அப்படி உச்சரிக்கிறாரு. அது ஒரு அழகாக தான் இருக்கும். அதாவது பழைய பாடல் ஒன்று இருக்கிறது. அந்த பாடலை இப்பொழுது பாடி காட்டுகிறேன். இரண்டு வரி வழக்கம் போல. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் அப்பா, அதை மறந்தவர் வாழ்வு தடந்தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, மறைந்தே போகுமப்பா. மன்னிக்க தெரியணும். நிறைய பேருக்கு மன்னிக்க தெரியறதில்ல. சரி, நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்கள் யார்? வானத்திலிருந்து பொத்துக்கிட்டு வராங்களா? பூமியிலிருந்து பிளந்துக்கிட்டு வராங்களா? இல்லை, நம்முடன் வாழ்பவர்கள், நம்முடன் நம்மை சுற்றி இருப்பவர்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். நம்முடைய சகோதர சகோதரிகள் ஒருவராக இருக்கலாம், அண்டை வீட்டாராக இருக்கலாம், நெருங்கி பழகிய நண்பர்களில் ஒருவராக இருக்கலாம், கட்டிய கணவனாக இருக்கலாம், கட்டிய மனைவியாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் தானே துன்பத்தை செய்கிறார்கள். ஆனால் அவங்க நமக்கு துன்பத்தை மட்டுமா செய்திருப்பார்கள்? நிச்சயமாக இல்லை. நம்முடன் பழகிய நாள்களில் நிச்சயமாக நமக்கு அவர்கள் நன்மைகள் செய்திருப்பார். அவற்றில் ஒன்றை எண்ணி பார்த்து விட வேண்டும், அவ்வளவுதான். இப்பொழுது அவர்கள் செய்த அந்த கொடுமை நம் நெஞ்சை விட்டு நீங்கிவிடும், நம் உள்ளத்தை விட்டு நீங்கிவிடும் என்பதே இக்குறளின் பொருளாகும். இது போன்ற அரிய பல சுவையான தமிழ் கருத்துக்களை, தத்துவங்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan. நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வழக்கம் போல தான் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். AmildhaThamiludan வணக்கம்.